கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத தியானம் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளும் அன்றி என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் படைக்கிற பொழுது நேர்த்தியாக அதை படைத்து பின்பு அதை ஆதாமுக்கு அறிமுகப்படுத்தினார். ஆனால் மனுஷன் பாவத்திலே விழுந்த பின்பு அந்த அந்த நேர்த்தியான காரியங்கள் யாவற்றையும் அனுபவிக்க முடியாதபடிக்கு அவன் ஆண்டவரை விட்டு தூர போனான். ஆண்டவரை விட்டு தூர போனவன் ஆண்டவரோடு அவனுக்கு இருந்த உறவை இழந்து போனான். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை அவருக்குள் பிதாவினிடத்திலே ஒப்புரவாக்கி இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாளிலே ஆண்டவர் வாழ்ந்த நாட்களிலே பார்த்தீங்கன்னா அந்த இழந்து போன மகிமையின் ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. பாருங்க, அவர் அந்த நாட்களிலே உபயோகப்படுத்தின கழுதை குட்டி கூட அந்த நாட்களிலே இருந்த மிகவும் விலை உயர்ந்த போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு வாகனமாக இருந்தது. அதே போலதான் அவர் அன்றைக்கு பயன்படுத்தின அங்கியை போர்ச்சேவகர்கள் சீட்டு போட்டு அதை பிரித்து கொள்ளத்தக்கதாக, அது இச்சிக்கத்தக்கதாக இருந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் 5000 பேருக்கு ஒரே நாளில் போஜனத்தை கொடுத்ததை நீங்க பார்த்தீங்க. பிரியமானவர்களே, இதெல்லாம் எப்படி நடக்கிறது? என்னுடைய தேவை இன்னைக்கும் சந்திக்கப்படலையே, என்னுடைய காரியங்கள் இன்னும் தாமதிக்கின்றனவே. பிரியமானவர்களே, பதில் இந்த வசனத்திலேயே நமக்கு இருக்கிறது. ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அதை தம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் ஆண்டவர் நமக்கு அருளி செய்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, யோவான் 10:10 நீங்க வாசித்து பொழுது அங்கே திருடன் திருடவும் கொல்லவும் வருகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நானோ ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அந்த ஜீவனை கொடுக்கிறவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிரோடு இருக்கிறவர் இன்றைக்கும் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறார். பிரியமானவர்களே, எரேமியா 8:22 கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனான்? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனையும் தேவ பக்திக்கு வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளி இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நீங்க எதிர்பார்க்கிறது அவரிடத்துல இருக்கிறது. நீங்க அவரை அறிகிற அறிவிலே பெருகுங்க. அவர் உங்களுக்கு தேவையான யாவற்றையும் இன்று தர வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத பகுதியினூடாக இந்த நாளில் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே கூட இருப்பாராக.